ஒரு காலத்தில் yogibabu ஒரு வேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்ட நிலையில் தன்னுடைய திறமையால் இப்பொழுது கோடிகளில் புரண்டு வருகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவரின் வெற்றிக்கு தோற்றம் தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் நம்ம yogibabu. லொல்லு சபா என்ற ஒரு சின்னத்திரை தொடரில் இருந்து வந்த இவர் இப்பொழுது காமெடி நடிகராக மட்டுமல்லாமல் ஹீரோவாகவும் கலக்கி வருகிறார். அந்த வகையில் நயன்தாராவுடன் கோலமாவு கோகிலா படத்தில் yogibabu நடித்தது அப்பொழுது பேசும் பொருளாக மாறியது. இதைத் தொடர்ந்து மண்டேலா படத்தில் கதாநாயகனாக நடித்து அசத்தியிருந்தார். ரஜினியின் jailer படத்தில் நடித்த நிலையில் இப்பொழுது இரண்டாம் பாகத்திலும் நடித்து வருகிறார். மேலும் yogibabu ஒரு படத்தில் காமெடி நடிகராக நடிக்க ஒரு நாளைக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் வரை சம்பளம் பெற்று வருகிறாராம். இதுவே கதாநாயகனாக நடிக்க கிட்டத்தட்ட நான்கு முதல் ஐந்து கோடி வரை சம்பளம் பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அதோடு தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் இப்பொழுது பாலிவுட் படங்களிலும் நடித்து வருகிறார் நம்ம yogibabu. குறிப்பாக sharukhan இன் jawan படத்தில் கூட நடித்திருக்கிறார். இந்நிலையில் தற்பொழுது நாற்பது வயதாகும் யோகி பாபுவின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட எழுபது கோடி வரை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. யோகி பாபுவிற்கு சொந்தமான சென்னையில் பிரம்மாண்ட வீடு இருக்கிறது. மேலும் ஆடி மற்றும் பி டபிள்யூ எம் போன்ற சொகுசு கார்களையும் வைத்திருக்கிறார். திரைத்துறையில் நடிகர் யோகி பாபுவின் இந்த அசுர வளர்ச்சி பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.